அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காசு நித்யஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளி, RATHINAPURI, பேரூர் ஒன்றியம், கோவை மாவட்டம். பள்ளி கல்வித்துறை எங்களுக்காக வழங்கிய நூலக புத்தகங்களை வாசிக்க போகின்றேன். என் குரல் இணைய வழி கல்வி வானொலி டபிள்யூ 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 டாட் கல்வி ரேடியோ டாட் காமில் வெளிவருவது மகிழ்ச்சியாக உள்ளது. நான் வாசிக்க உள்ள புத்தகத்தின் பெயர் இனிப்பு கீரை. எழுதியவர் ரா ராணி குணசீலி. ஒரு ஆட்டுக்குட்டி பேரு கீக்கி. அதுக்கு கீரை பிடிக்கும். இனிப்பு அகத்திக்கீரை ரொம்ப பிடிக்கும். பார்த்தால் விடாது. இனிப்பு அகத்திக்கீரை எங்கே இருக்கு? கீக்கி கீரை தேடி நடந்தது. கொஞ்ச தூரம் போனது. வானத்தில் ஒரு குட்டி மேகம் ஆட்டுக்குட்டியை கைத்தட்டி கூப்பிட்டது. Dub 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 dub. Kiki அதை கவனிக்கவில்லை. இனிப்பு அகத்திக்கீரை எங்கே? கீக்கி தேடி தேடி நடந்தது. மே மே, இனிப்பு கீரை எங்கே? மே மே, இனிப்பு கீரை எங்கே? மரத்தில் ஒரு குயில் அழகாக பாடியது. குக்கோ குக்கோ. கீக்கி அதை கவனிக்கவில்லை. பக்கத்தில் ஒரு ஆறு. நிறைய தண்ணீர் ஓடியது. சலசல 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 சலசல. கீக்கி அதை கவனிக்கவில்லை. கரையோரம் நடந்தது. இனிப்பு அகத்திக்கீரை எங்கே? கீக்கி தேடி தேடி நடந்தது. வீட்டை விட்டு ரொம்ப தூரம் வந்தது. வயலோரம் ஒரு இனிப்பு கீரை செடியை பார்த்தது. பாய்ந்து சாப்பிட்டது. அவுக் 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 அவுக். துள்ளி குதித்தது. பாட்டு பாடியது. இனிப்பு கீரை இனிப்பு கீரை, எனக்கு பிடிச்ச அகத்திக்கீரை. அவக் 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 அவக். வயிறு முட்டை தின்றது. அப்படியே தூங்கியது. கீக்கி எங்கே? அம்மா ஆடு தேடியது. கீக்கி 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 கீக்கி. யாரிடம் கேட்கலாம்? கிக்கி ஆட்டுக்குட்டி எந்த பக்கம் போனது? அம்மா ஆடு தேடியது. அட கீக்கி, நீ இங்கேயா இருக்க? ஒரு வழியாக அம்மா ஆடு கீக்கி ஆட்டுக்குட்டியை கண்டுபிடித்தது. சரி, கீக்கி எங்கே போனது? அம்மா ஆட்டுக்கு யாரு உதவி செய்திருப்பாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஆட்டுக்குட்டி பாடல். சின்ன ஆட்டுக்குட்டிக்கு சேட்டை கொஞ்சம் அதிகம்தான். வண்டி மேலே ஏறிடும், பாய்ந்து கீழே குதித்திடும். முன்னங்கால்கள் தூக்கியே முட்டி முட்டி தள்ளிடும். நன்றி. மிக அருமையான புத்தகங்களை வழங்கிய தமிழக பள்ளிக் கல்வித்துறைக்கு நன்றி.